உறவுகளை வணக்கம். நான் உங்கள் சங்கர், உங்கள் ks Shankar. இப்போ நான் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் இலங்கையில் Kilinochchi மாவட்டத்தில் நிற்கிறேன். Kilinochchi மாவட்டத்தில் குறிப்பாக அங்கே என்று சொன்னால் Kilinochchi மத்திய கல்லூரி பாடசாலைக்கு நேராக முன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் யுவி ஐஸ்கிரீம்னு சொல்லி ஒரு ஐஸ்கிரீம் கடை ஒன்று இருக்குது. இந்த கடையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐஸ்கிரீம் வகைகள் இருக்குது. அதை தாண்டி பார்த்தீங்கன்னு சொன்னால் மில்க் ஷேக், மொஜிட்டோ வகைகள் எல்லாமே இருக்குது. இப்போ நான் கடைக்குள்ளே போய் என்னென்ன வகையான குளிர்பானங்கள் மற்ற என்னென்ன வகையான ஜூஸ் வகைகள் இருக்குன்னு சொல்லி உங்களை கீழே போய் பார்த்து சொல்கிறேன். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்க, 10 ரூபாய்க்கு ஐஸ்கிரீம் பண்ணி வராங்க. அப்படிங்க நாங்களும் இப்படி தான் பள்ளுக்க காலகட்டத்தில் பெருசாக காசு இருக்காதானே, அதால் 10 ரூபா 5 ரூபாய்க்கெல்லாம் டோபிகள் பண்ணுறது. இப்போ ஐஸ்கிரீம் பண்ணுறாங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் கடைக்குள்ள வந்துட்டோம். அண்ணா வணக்கம். அண்ணா, உங்களோட பேர்?
வணக்கம். யுவராஜ்.
இந்த கடை எவ்வளோ காலம் இருக்கு அண்ணா?
7 மாதமா.
7 மாதமாக இருக்கு.
ம்.
இங்கே என்னென்ன வகையான குளிர்பானங்கள் இருக்கு?
ஐஸ்கிரீம், ஃப்ரெஷ் ஜூஸ் இருக்குது.
ஆ ஆ
மற்றது மொஜிட்டோ, மில்க் ஷேக், மற்ற லஸ்ஸி அதுகள், ஸ்மூத்தி இருக்குது.
ஆ
மற்ற வித்தியாசமாக இப்போ ஃப்ரெஷ் ஜூஸோடு சேர்த்து மில்க் ஷேக்ஸ் மிக்ஸ் பண்ணி எடுக்கக்கூடிய மாதிரி.
ஆ எல்லாம் வேறு கடை என்ன டைம் அண்ணா திறக்கிற நீங்கள்?
மார்னிங் 9 மணிக்கு திறந்து பூட்டைகளை 9 மணியாகும், நைட் 9 மணியாகும்.
ஆ 9 மணியா? எல்லா நாளும் திறக்கிறீங்களா? இல்லாட்டி கிழமை இல்லை ஞாயிறுலாம் திறப்பேன்.
ஓ, எந்த நாளுமே. ஓ, ஞாயிறு திறக்கும்.
இல்லை எல்லா நாளும் திறப்பாரா? மற்ற என்னென்னு சொன்னால் 10 ரூபாய்க்கு பழம் இருக்கணும் கேள்விப்பட்டேன்.
ஆ ஆ 10 ரூபாய்க்கு இருக்குது.
என்ன ஸ்கூல் படிக்க வந்து வேண்டிய பார்த்தேன் 10 ரூபாய்க்கு இருக்காண்ணா. இந்த காலகட்டத்துக்கு எப்படி நான் உங்களுக்கு கட்டுப்படியா?
இல்லை, அதில் லாபம் பெருசான இல்லை, கஸ்டமர் எடுக்கலாம்.
ஆ
அதில் வர லாபம் ஒரு 2 ரூபா அப்படி தான் வரும். ஆனால் கஸ்டமர் எடுக்கலாம். பள்ளிக்கூட படிகள் கூடுதலாக இப்போ கூட அமௌண்ட் கொண்டு வர மாட்டாங்களாண்ணே.
ஓ ஸ்கூலுக்கு முன்னால்.
10 ரூபா 20 ரூபான்னு கொண்டு வருவாங்கன்னா இப்போ 10 ரூபா பழம் இல்லை 20 ரூபா பழம் இருக்குது, சொக்கு இருக்குது, போண்டா அதுகள் இருக்குது.
ஓ அதான் அதான். ஆ சரி, ஓகே அண்ணா, நன்றி அண்ணா.
Okay okay, thanks.
சரி, ஓகே. இதுதான் 10 ரூபா பழம். அடே கொண்டா, பாதி பாதி அப்படி பஞ்சரி கொண்டா. 10 ரூபா பழத்தையும் பறிக்கிறானே பாருங்க. 10 ரூபா இல்லை, 10 ரூபாய்க்கு பரவாயில்லடா. 10 ரூபாய்க்கு இப்போ என்ன வேணாம், டொவி கூடி இல்லையாடா, பகுக்கம் கூடி சென்று அப்புறம் சொண்டு 10 ரூபா என்ன அண்ணாங்க. இந்தா நல்லா கடா, சர்பத் மாதிரி கிடையாது, சர்பத் தான். 10 ரூபா பழம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா இருக்கும். நான் எதிர்பார்க்கலடா, நான் ஐஸ் கட்டி மாதிரி கிடக்கும்னு சொல்லி நினைச்சேன் நான். பரவாயில்ல. எப்படி இருக்கு மாமா? ஆ நம்ம சார் 10 ரூபாய்க்கு என்ன மாதிரி லாபம் இல்லை.
நல்லா இருக்கு.
ஐஸ் கட்டி மாதிரி சர்பத் தான் கிடக்கு.
சர்பத் குடிக்கிற மாதிரி தாங்க இருக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் 4 வகையான குளிர்பானங்கள் இருக்குது. முதலாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் மேங்கோ பிளாஸ்டர்னு சொல்லி மாம்பழமும் மில்க் ஷேக்கும் சேர்த்து மிக்ஸ் பண்ணின ஜூஸ் வகை உண்டு. இதில் விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் 300 ரூபா. ரெண்டாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் ரோஸ் மில்க் இருக்குது. இதில் விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் 250 ரூபா. மூன்றாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் வாட்டர்மெலன் மொஜிட்டோ இருக்குது. இதில் விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் 300 ரூபா. மற்ற இஞ்சால அவகோடா சுமூத்தி இருக்குது. இதில் விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் 350 ரூபா. இந்த 4 வகையான குளிர்பானங்களை தான் எடுத்து நாங்கள். இதில் நாங்கள் முதலாவது இதை குடிப்போம்னு சொன்னால் இந்த மேங்கோ பிளாஸ்டரை குடிச்சு பார்ப்போம். நல்லா திக்காக களியாக இருக்குது. நீங்கள் செய்யக்கே பார்த்துருப்பீங்க. ஒரு பாலுண்ட ஃப்ளேவர், இந்த க்ரீம் மாதிரி கிடக்கு, மாம்பழத்தின் டேஸ்ட் நல்லா இருக்குது. இனிப்பு பார்த்தீங்கன்னு சொன்னால் கூடவா தெரியல, அளவாக இருக்குது இனிப்பெல்லாம். மாம்பழம் சேர்த்து இதுக்குள்ள பார்த்து சொன்னால் மாம்பழம் எல்லாம் வெட்டி போட்டு கிடக்கு. எடுத்து அந்த மாம்பழத்தின் ஃப்ளேவர் அதோட சேர்ந்து அந்த வெனிலா க்ரீமோட ஃப்ளேவர் வேறு லெவலில் இருக்குது. நல்லா இருக்கு. சட்டப்படி இருக்கு. நான் எல்லாம் குடிக்க மாட்டதுக்காக தான் இவ்வளோ வைக்கிறேன். இல்லை என்ன அப்படியே குடிச்சு முடிச்சிடுவேன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் ரோஸ் மில்க் குடிப்போம். ஏன்னு சொன்னால் ரோஸ் மில்க் அந்த மேலே விட்ட ஐஸ்கிரீம்லாம் கரைஞ்சி கொண்டு வருது. கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி போட்டு அதையும் குடிச்சுனா இதுவும் குடிச்சினான். இந்த இனிப்பு பார்த்தீங்கன்னு சொன்னால் திகட்டுற அளவுக்கு இல்லை, எவ்வளவு குடிக்கலாம்ன்ற மாதிரி கிடக்கு. மேலே இந்த வெனிலா க்ரீம் கரைஞ்சி வந்துட்டு பாருங்க. அப்படின்னா வேறு லெவலில் இருக்குங்க. இதுவும் கடைசியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ரெண்டும் தான் இருக்குது. இது ரெண்டையும் குடிச்சு பார்ப்போம். நாங்கள் மொஜிட்டோ குடிப்போம். மொஜிட்டோ குடிச்சு போட்டு கடைசியாக இந்த அதாவது அவகோடா சுமுதியை குடிச்சு பார்ப்போம். இது பசங்க வாட்டர்மெலன் மொஜிட்டோ, வர்த்தகப்பழம். மொஜிட்டோக்கு அந்த மிளகு தூள் எல்லாம் போட்டு கிடக்கு. கடைசியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கள்கிட்ட அவகோடா சுமூத்தி இருக்குது. இப்போ நல்ல திக்காக கடியாக இருக்குது. எனக்கு வேணுமாடா? நான் தர மாட்டேன் கேட்டாலும். உண்மையாக பார்த்தீங்கன்னா சொன்னால் தனிப்பட்ட ரீதியாக அவகோடா பிடிக்கும். நல்லா இருக்குது. அந்த ஒரு க்ரீமி தன்மையாக இருக்குது. வேறு லெவலில் இருக்குது. அந்த இனிப்பும் பார்த்தீங்கன்னா சொன்னால் பெருசாக தெரியல. இனிப்பு கூட இருந்தாலும் நான் குடிக்கிறேன், நிறைய குடிக்கிறாது. இது பார்த்தீங்கன்னா அப்படி அளவான இனிப்பாக இருக்கும். நல்லா இருக்குது. வேறு லெவலில் இருக்கும். மிக்ஸ் பண்ணு.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே எல்லாம் குடிச்சிட்டு நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா இருந்தது. எனக்கு அதில் முதலாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு அந்த மேங்கோ பிளாஸ்டர்னு சொல்லி அது நல்லா இருந்தது, பிடிச்சிருந்தது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் அவகோடா ஸ்மூத்தி பிடிச்சிருந்தது. மூன்றாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் ரோஸ் மில்க் பிடிச்சிருந்தது. நாலாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் மொஜிட்டோ. மொஜிட்டோ பார்த்தீங்கன்னா பெருசாக பிடிக்கலன்னு சொல்லி நல்லா இருந்தது. அந்த ஒரு தாகத்துக்கு குடிக்கணும் மயக்கம் இருந்தது. ஆனால் தனியாக விரும்பி குடிப்பேன்னு சொல்லி கேட்டால் இல்லை. அந்த கடையின் லொக்கேஷன் ஃபோன் நம்பர்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷனில் எடுத்துக்கொள்கிறோம், நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க. ஓகே, நான் இதோட வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காம ks shankar YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, see you, tata, bye bye.